தென்காசி வடகரை கடையனூர் பக்கம், கடையனூர்லேருந்து பன்னெண்டு கிலோமீட்டர். வெள்ளாட்டங்கடாய் வந்து வடகரைக்கு தான் அதிகமாக ஏறும். ரெண்டு பக்கம் தான் அதிகமாக வாங்குவாங்க எட்டையாபுரத்துல இருந்து. வடகரை ஒன்று, ராமநாடு ஒன்று. ஆனால் வடகரைக்கு பெரிய பெரிய குட்டி தான் வரும்.
ஆ
எந்த வருஷமுமே சின்ன குட்டி கொடுத்தது கிடையாது. எந்த கடை வந்தாலும் சரி, எட்டையாபுரத்துல பெரிய குட்டி வந்தாலும் சரி, ஏந்தி வாங்கக்கூடிய ஆள் நம்ம ஆள் வடகரைக்காரங்க மாத்திரம்தான், வேற யாராலையும் முடியாது. முப்பத்தாயிரம் ரூபா கேட்டாங்க, இருபத்தொம்பது ரூபான்னு முடிஞ்சிருக்கு. இன்னும் பெரிய பெரிய கடையெல்லாம் உள்ள கடைக்கு வண்டிக்குள்ள வண்டியும் காட்டுங்க, கொஞ்சம் பார்க்கட்டும் அவங்க.
அப்படியா?
எல்லாமே நம்ம கடை தான்.
அப்படியா?
ஆமா, அது செவலை போறையெல்லாம் பாருங்க, செவலை போறெல்லாம் நல்லா பெரிய இடம்.
ஜம்முன்னு இருக்கா?
இதுல இருந்து எல்லா கடையும் ஏற்றிட்டோம்.
அதெல்லாம் எவ்வளவு அண்ணாச்சி ரேட்டு?
செவலை முப்பது ரூபான்னு முடிஞ்சுச்சு ஒரு கடை.
ஒரு கிடானே எத்தனை கிலோ கறி இருக்கும்?
கறி முப்பத்தஞ்சு கிலோ இருக்கும்.
அப்படியா?
ஆறு பல்லு தான். ஆறு பல்லுனாலும் பிரச்சனை இல்லை, கடை பல்லு தான் போடக்கூடாது. ஆறு பல் கடாய் வாங்கலாம். சில ஆளுக்கு தெரியாது, ஆறு பல்லு கடை பல்லுன்னு இருப்பாங்க. பல்லு நொறுங்குன்னு இருக்கு. கடையை பார்த்து வாங்கணும், வேடிக்கை கூடாது. கடையை நம்ம வாங்கணும்னா பத்து பேர் வேடிக்கை பார்க்கணும். நம்ம வாங்குறவங்க போய் வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்க கூடாது.
ஏ
வாங்கிட்டு தூரம் வந்துடணும். வாங்கிட்டு வந்தா தான் பத்து பேர் சுத்தி நின்று கடாவை பார்ப்பாங்க.
இப்ப எல்லாம் ஒரு பட்டாளமே நிக்குது அவங்கள சுத்தி.
ஆமா, கெடா அப்படி கடாவலா சும்மா என்ன சாதாரண குட்டியா கண்ணு குட்டியா பிடிச்சி விட்டுருக்கோம். கறி என்ன மதிப்பு ஒரு முப்பத்தஞ்சு கிலோ இருக்கும். உரிச்சு இப்போ அறுத்து போட்டா முப்பத்தஞ்சு கிலோ இருக்கும். இல்ல கிலோ குறைஞ்சா துட்டு தர வேணாம். வர்த்தக சங்க தலைவருக்கு, வடகரை வர்த்தக சங்க தலைவர் இருக்காரு, அவர் வீட்டுக்கு போகுது இந்த கடா.
ஆ
பாக்கி கடா கொடுக்கறதுக்கு உள்ள வியாபாரி குட்டி நம்ம குட்டியும் கிடக்கு. அதுல எந்த குட்டினாலும் கொடுத்துக்கலாம். இந்த குட்டி கொடுத்தாச்சு, வாங்கியாச்சு.
முடிஞ்சிட்டுன்னு பக்ரீத்துக்கு எல்லா ஊர்லயும் என்னாச்சு செம்மறி வாங்குவாங்க, வடகரையில வெள்ளாடுலாம் வாங்குதீங்க.
ஆமா, பக்ரீத்துக்கு செம்பிளி கடா வந்து வாங்குவாங்க. வெள்ளாட்டங்கறி விங்கிறதுக்கு வந்து அதுக்கு தனி ஒரு மனிதனால மாத்திரம் தான் முடியுங்க மாதிரி. வெள்ளாட்டங்கறி தான் நம்ம ஏரியால ஓடும். வெள்ளாட்டங்கறி சாப்பிட்டா கட்டானாக்கா நம்மளும் தெம்பா நிக்கலாம்ல. இது வேலையாடு தான்.
வேலையாடு கொடியாடு.
எட்டையாவதுக்கு ஏன் மெ மெயினா வாரோம் அப்படின்னாங்க, வேலையாடு கொடியாடு நல்ல நீளம் உயரம் ஹைட்டு நிமிந்த கடாவா இருக்கணும். கடா வந்து அது எட்டையாபுரத்துல மாத்திரம் தான் முடியும். நிமிந்த கடா வேற எங்கேயுமே கிடைக்காது உங்களுக்கு. நீங்க வேற எத்தனை சந்தைக்குனாலும் போய் பாருங்க, எட்டையாபுரம் மாதிரி குட்டி நீங்க பார்க்கவே முடியாது. இன்னும் வாங்கணும். கடை இன்னும் ரெண்டு வண்டி ஏற்ற வண்டி இருக்கு. தொடர்ச்சியா நீங்க பாத்துக்கிட்டே இருக்கலாம்.
எத்தனை வண்டி வந்திருக்கு உங்க ஊர்ல இருந்து?
நாலு வண்டி வந்திருக்கு, நாலு வண்டி வந்திருக்கு, வண்டி வந்துகிட்டு இருக்கு.
அப்படியா?
கவனிக்கலாம்.
பக்ரீத் வடகரையில பயங்கர ஃபேமஸா இருக்குமோ?
நாற்பத்தெட்டாயிரம் ரூபாய்க்கு ஒரு குட்டி பிடிச்சி போட்டிருக்காங்க.
ஆ
அந்த கடையெல்லாம் நீங்க பாத்தீங்கன்னா மிரண்டுறீங்க. கேமரா காணாதுன்னு நினைக்காது, இவ்வளவு வருஷம் இருக்கும். இல்ல உண்மைக்கு நான் சீரியஸா விளையாட்டுக்கு சொல்லல. வெள்ளாட்டம் கடையெல்லாம் ஐம்பது அறுபது கிலோ குட்டிலாம் கிடக்கு. இந்த சந்தைக்குள்ள ஒரு குட்டி கிடக்கு, இன்னும் அந்த குட்டி வெளியே வரல. வெளியே வரையில முடிஞ்சா பாருங்க, அது வடரைத்த வரும். முப்பத்தி நாலாயிரம் ரூபாய்க்கு கேட்டோம், குட்டி இன்னும் விடுத மாதிரி தெரியல. நாற்பதாயிரம் ரூபாய் கேட்காங்க. அந்த குட்டி வெளியே வந்துச்சுன்னா வீடியோல பார்க்கலாம்.
வடகரையில மொத்தம் எத்தனை கிடா என்னாச்சு இந்த பக்ரீத்துக்குன்னு பிடிப்பாங்க?
குறைஞ்சது ஒரு இருபதாயிரம் இருபத்தாயிரம் கடை கிட்ட பிடிப்பாங்க. ஒரு ஆமா, ஒரு வீட்டுக்கு ரெண்டு கடை மூணு கடை கொடுப்பாங்க.
இருபதாயிரமா எண்ணிக்கையா? உண்மையாவா?
வருஷத்துக்கு என்னடா, வருஷத்துக்கு பக்கெட் ஒரு ஒரு ட்ரிப் தானே வருது. அதனால கறி ஆயிரம் ரூபான்னா பார்க்க மாட்டாங்க. ஆயிரம் ரூபா ஆயிரத்தி இரநூறுவா கொடுத்தனால வாங்கிடுவாங்க. ஐநூறுரூவா ஆயிரம் ரூபா கொடுத்தா தான் கடையில கறி கிடைச்சிருமா. முக லட்சணம் உள்ள கடை வேணும். சும்மா கடை வாங்கணும் வச்சோம்னா கூட முக லட்சணம் வேணும் கடாவில். முக லட்சணம் இருந்தா தான் கடை வாங்கலாம். லட்சணம் இல்லாத கடை வந்து பக்ரீத்துக்கு அந்த அளவுக்கு கொடுக்க மாட்டாங்க.
எதுக்காக?
ஆமா, மெட்ராஸ்
ஆடு விரட்ட
ஆட்டு வரட்ட அப்படி சிங்கம் மாதிரி இருக்கா?
ராப்போர் கிடாயி, கிடையாது நல்லா ஒழுக்கம், நீளம் உயரம் நமக்கு இடுப்புக்கு இருக்கு.
இப்படிதான் இருக்கணும் ஆட்டுக்குன்னா
ஆட்டுக்குன்னா இப்படி தான் இருக்கணும். மாப்பிள்ளை கிடையாது எப்படி இருக்கணும்?
இந்த மாதிரிதான் இருக்கணும்.
மாப்பிள்ளை மாதிரி தான் இருக்கணும். ஆமா, கொம்பு பிடிங்கி வச்சிருக்காங்க.
அதுக்கு பிரியாணி முடியுமா? உங்களால முடியுமா?
பேட்டி எடுக்கிறதுக்குள்ள ஆட்டை பார்த்து போயிரும் போலுக்கு. பல் சேர்ந்துருச்சு.
பல் சேர்ந்துருச்சுன்னா எத்தனை ஆடு வளர்க்கீங்க?
ஒரு ஆடு ஒரு நூறு ஆடு விளாத்திரம் வேணும்னு பார்த்து வாங்கியிருக்கேன்.
எந்த ஊர் அண்ணாச்சி?
பார்த்து பார்த்து
அப்படியா? தவம் கடந்து வாங்கியிருக்கா?
தவங்கிறது இதான் நம்ம அமைப்பு. ஐம்பது சொன்னாங்க, கடைசியில் முப்பத்தஞ்சு.
ஆ, கடைசியில
வேற ஒன்றும் விசேஷம் இல்லை, கிடையாது, அழகுதான்.
விசேஷம் இல்லை. ஒரு ஆள் அமைக்க முடியாது. எவ்வளவு
ஆ, இழுத்து போட்டு போயிடும்.
ரெண்டு பேர் வேணும்.
ரெண்டு.
அண்ணா நாங்க தென்காசி பக்கம் சுந்தரபாண்டியபுரத்துக்கு வாங்கிட்டு வரோம் அண்ணாச்சி.
எதுக்காக அண்ணாச்சி?
பக்ரீத்துக்கு அடுத்த வருஷத்துக்கு வளர்க்கறதுக்கு.
அடுத்த வருஷம் பக்ரீத்துக்கு இப்பவுமே முந்திட்டீங்களா?
ஆ
என்ன காரணம்?
நாங்க யாருக்குன்னு இப்போ குட்டி இப்போ வித்துருந்தோம், ரெண்டு கடாயை பிடிச்சி வித்துட்டோம். அந்த நாப்பில் இதை இப்போ பைசா இருக்குனாப்புல அந்த ஒரு செயினை திருப்பிட்டு பாக்கி உள்ள பைசாவுக்கு இதை வந்து வேண்டாம்
அப்போ குட்டி வித்தா செயின் வாங்கவும் செய்யலாம்.
வேங்க செய்யலாம், லாபம் இருக்குல்ல. ரெண்டு குட்டி வாங்கணும். இது பன்னெண்டாயிரம் ரூபாய்க்கு பிடிச்சேன், பத்து ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு வித்துட்டேன்.
பரவாயில்ல.
அது வித்துட்டு அந்த அன்னைக்கு இப்போ பைசா இருக்கிறதோட பிடிச்சிக்கலாம்னு வந்தாச்சு.
இப்ப எத்தனை வாங்கியிருக்கீங்க?
இப்போ மூணு குட்டி வாங்கியிருக்கேன்.
இது எப்படி இருக்கு குட்டிகள் எல்லாம்?
இது குட்டி நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு குட்டி.
நல்லா இருக்குங்களா? இல்ல பக்ரீத் ஐயோ எதுக்காக வாங்கிட்டு போறீங்க?
பிடி பிடி
வளர்ப்புக்கு வாங்கிட்டு போறாங்க. தம்பி தான் வாங்கிட்டு போறாப்ல.
வளர்ப்புக்கு தம்பிக்கு பிடிச்சிருக்கா? இது என்ன குட்டி அண்ணாச்சி வித்தியாசமா இருக்கா?
இது இதுதானே செம்பரி தான்.
பொட்டு கிடையாதுண்ணா,
இல்ல பொட்டும் இதுவும் கலப்பு.
கலப்புன
இருபத்தி ரெண்டு சொல்லி ப பதினேழுக்கு முடிச்சிருக்கேன். இவங்க சங்கரன் கோயில் வாங்கிட்டு போறாங்க.
சங்கரன் கோயில்.
ஆசைக்கு வாங்கிட்டு போறாங்க.
இப்போ பையன் ஆசைப்பட்டாலும் வளர்ப்பு வாங்கிட்டு போறீங்க. ஏதாவது நோக்கம் இருக்குங்களா? அடுத்தால முட்டுக்கு பந்தயத்துக்கு எதுக்கு அப்படி எதுவும் உண்டா?
தம்பிகிட்டே அவங்க அப்பாட்ட தான் கேட்கணும்.
ஓடிட்டு ஓடிட்டு பிடிச்சிடலாமா?
நிக்கும் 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 நிக்கும்
நிக்க ஓடிட்டுனே நின்னுட்டு பல்லு போடல, இளம் குட்டி தானே.
ஆ ரெடி பண்ணிடலாம், ரெடி.
பந்தயத்துக்கு ரெடி பண்ணிக்கலாமா? ரெடி பண்ணிக்கலாம். ஏய் பிடிச்சிருக்கா?
பிடிச்சிருக்கு.
மனசுக்கு பிடிச்சிருக்கா?
ஆ.
ஆ, உன் பேர் என்ன?
அஸ்வந்த்.
எந்த ஊரு?
சங்கரன்கோவில்.
வித்தியாசமான அழகுள்ள குட்டினா. எந்த ஊருக்கு இது வாங்கிட்டு போறீங்க?
இது வாங்கிட்டு போல கொண்டு வந்தா விற்கலனே.
சூப்பர் சூப்பரா இருக்கா? விற்காம
ஆமா, சூப்பர் குட்டி. அவன் விற்க விலை இல்லை இன்னைக்கு அவ்வளோவா. எங்க விற்கிறதுக்கு நேரம் ஆயிட்டு கிளம்ப வேண்டியதான். ஆமா, நாங்க எழுபது ரூபா சொன்னோம் ஜோடி.
எவ்வளவு சொன்னீங்க? சொன்ன விலை ஜோடி
எழுபது ரூபா சொன்னோம். எழுபத்தஞ்சு சொல்லி எழுபது சொல்லியாச்சு. நான் அனுசரிச்சு ஒருத்தரும் வரல, கொண்டு போறோம்.
எவ்வளவுதான் கொடுக்கலாம்?
ஒரு அறுபத்தஞ்சு வந்தா கொடுத்துடலாம்.
ஒரு குட்டி முப்பது ரூபா தாண்டணுமா?
ஆமா,
எத்தனை கிலோ கறி இருக்கும்?
நாற்பது நாற்பத்தஞ்சு விடாது, நாற்பது விடாது.
அப்படியா?
உயிரடைக்கு எழுபது கிலோ மேலதான் இருக்கு.
பக்ரீத்து கொடுக்கலாம்.
ஆமா, எல்லாமே ரெண்டு பல்லு தான். அஞ்சு குட்டி ரெண்டு பல்லு தான், ரெண்டே பல்லு தான்.
ஆமா, ரெண்டே பல்லு தானே.
ஆமா, பல் மகாராஜபுரம் வந்தா வாங்கிக்கலாம்.
மணியாச்சி பக்கம் மகாராஜபுரமா? யார் வேணும் நாங்க வந்தா உண்டு. என்ன காரணம் இது இன்னைக்கு விற்காம போகுது?
ஆட்கள் வரல, வியாபாரி தான், மறு வியாபாரி தான் வாங்கி வாங்கி அவங்க குறைஞ்ச விலைக்கு வாங்கி திரும்ப அவங்க கூட நாளைக்கு விற்கிட்டு பார்க்காங்க. வாங்கி ஆட்கள் வரல, வரல.
அடுத்த வாரம் எப்படி இருக்கும் சந்தை?
அது சொல்ல முடியாது. சந்தையை பொறுத்தளவுக்கு ஒரு சந்தை கம்மியா இருக்கும், ஒரு சந்தை நல்லா இருக்கும்.
அடுத்த வாரம் விலை குறையுமா கூடுமா? மக்கள் எதிர்பார்ப்பாங்க.
கூடுறதுக்கு தான் வாய்ப்பு இருக்கு. ஆனா குட்டி வரதை பொறுத்து இருக்கு. அதிகமா வந்தா கம்மியாயிரும்ல,
இதே மாதிரி வரத்து அதிகமா இருக்கும்.
இருக்கு வாய்ப்பு தான் இருக்கு. ஏன்னா இப்போ எல்லாருமே ஆடு வாங்கி வளர்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால வந்து கூட்டிட்டு ஆடு ரொம்ப எல்லாருமே கிடா குட்டியா வாங்கி வளர்க்காங்க.
ஆனா அவ்வளவு அருமையா இருக்க குட்டிகள் பாக்க.
குட்டி சூப்பர் குட்டி. ஆமா, எல்லாம் கலர் நல்ல கலரு, குட்டி உயரம் தரம் எல்லாமே நல்லா இருக்கும்.
ரொம்ப புடிங்கி குட்டிகளா?
பிடிங்க விடல, அப்படி நார்மலா அந்த குட்டி தான். ஆ ஆமா, ஆட்டுக்காகும்.
நார்மலான தானே? ஆட்டுக்கு ஆகுமா இது? சரி, உங்களுக்கு எந்த ஊரு?
ஏன்னா கொடியன் குளம்.
கொடியன்குளம் வியாபாரி.
ஆமா.
எதுக்காக அண்ணாச்சி?
ஆட்டுக்கு
ஆட்டு ஆட்டுக்குன்னா எத்தனை பல்லு சரியா இருக்கும்?
பல்லு போடல,
பல்லு போடாத குட்டி ஆட்டுக்கா?
போடக்கூடிய பருவம்.
இருபது ஆடு வச்சிருக்கீங்களா?
இருபது ரூபா கிடையாது.
ஒரு ஒரு கிடா பத்து ரூபா தான்.
ஒன்று ஒன்று இருபது நாற்பது ரூபாய்க்கு.
ஒரு கிடா இருபதாயிரம்னா இருபதாயிரம் சரிதான் நினைச்சு மதிப்பு கொஞ்சம் கூடுதலமா இருக்க.
கூடி நாலாயிரம்.
ஆட்டுக்குன்னு மனசார வாங்கிட்டு போறீங்க.
கழுகுமலை.
கழுகுமலை, புதுக்கோட்டை.
புதுக்கோட்டை. புதுக்கோட்டை புதுக்கோட்டை தான் டிஸ்ட்ரிக்டே புதுக்கோட்டை தான்.
எந்த மாவட்டம்? புதுக்கோட்டை மாவட்டம்.
பக்கத்தில் வந்து லேனா விளக்கு. ஆமாண்ணே.
இது எதுக்காக வாங்கிட்டு போறீங்க இந்த கிடா?
இது ஆட்டுக்குண்ணே.
ஆட்டுக்குன்னா கொம்பு ஒரு கொம்பு
கொம்பு ஒடிஞ்சிருந்தா அதை என்ன பண்ணுது? ஆட்டுக்கு தானே.
அது ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அலையக்கா வாங்கிட்டு போகிறோம்.
ஆட்டுக்குன்னா என்ன தகுதியெல்லாம் இருக்கணும்?
கால் உருக்கு இருக்கணும், கால் உருக்கம் இருக்கணும், நல்ல வசரம் இருக்கணும்.
இருக்கா? வா,
கலரு நம்ம பொட்டுக்கிடான்ட்டு அந்த கலருக்காக இது பண்ணி வாங்குறது.
கிடா பருவட்டு கிடாவா இருக்கணும்.
ஆமாம்.
இருக்குதுன்னா எத்தனை பல்லு அண்ணாச்சி?
ஆ பல்லு பல்லு சேர்ந்துருச்சு. உடம்பு நல்லா தரமான உடம்பா இருக்குது. கால் உருக்கம் இருக்குது, கால் கணம் இருக்குது, கலர் நல்ல கலரு.
கலரு ரெட்டை குறுக்கா?
ஆமாம்.
ரெட்டை குறுக்கு தான்.
ம் நம்ம வீட்டில் ஒரு முப்பதாயிரம் இருக்குண்ணே.
எத்தனை ஆடு வளர்க்கீங்க?
கிடா இருந்தது, இப்போ புது வேற கிடா மாத்திரம்.
மாத்தணும்.
ஆனால் முப்பது சொன்னாங்கண்ணே, இருபத்தி அஞ்சுன்னு முடிச்சோண்ணே.
ஆ, நீளம் உயரம்.
நல்லா உடம்பு கட்டு, நல்லா கட்டு.
இது ஏற்கனவே ஆட்டுல கடந்தது தானே? இல்லைன்னா கடந்தது.
ஆமாண்ணே, ஆட்டில் கிடந்தது.
இது எப்படி எனக்கு போனோடனே பழகிருமா இல்லாட்டா ஒன்றும் பிரச்சனை இருக்காதா?
கொஞ்ச நாள் ஆகும் ஆட்டுகள்கிட்ட அணைஞ்சு அதுக்கப்புறம் இதாகிட்டாக்க ஆட்டோமேட்டிக்காக தாவரம்.
உங்க ஏரியால பொட்டு கிடாய்கள் எப்படி இருக்கு? மதிப்பு எப்படி இருக்கு?
பொட்டுக்கிடா நம்ம ஏரியாவில் அந்த அளவுக்கு இல்லைண்ணே.
இல்ல அப்படி.
இங்கிட்டு வந்தால் தான் நம்ம வாங்கிட்டு போனாலுமே இந்த பக்கம் கொண்டாந்து விற்றா தான்.
ஓ, அங்க விற்க முடியாது.
ஏன் அந்த அளவுக்கு பொட்டு கிடாய்க்கு அந்த அளவுக்கு இது கிடையாது.
இங்க தென் மாவட்டத்துல பொட்டு கிடாய் தனி மதிப்பு.
ஆமாம், நம்மளே இப்போ வாங்கிட்டு போனாலும் திரும்ப கொடுக்குறதுக்கு இங்கே தான் வரணும்.
எட்டையாபுரம் தான் வரணும்.
ஆமாம், இந்த ஏரியாக்களில் தானே பொட்டுக்கிடா.
உங்க ஏரியால
நம்ம ஏரியாவில் நம்ம வாங்கிட்டு போய் வளர்க்குற ஆளுங்க தானே.
மயிலம்பாடியா?
ஆமாம், நம்ம பக்கம் செம்பரி மயிலம்பாடி தான்.
எது ஃபேமஸா இருக்கு செம்மறியில? மயிலம்பாடி தான் ஃபேமஸ்னா.
இது பூரா நரிக்குடி பக்கம் உள்ளது,
எந்த மாவட்டம்?
விருதுநகர் மாவட்டம்.
விருதுநகர் மாவட்டம். என்ன ரகங்கள்?
இது மயிலம்பாடி.
மயிலம்பாடி
ஐம்பத்தாயிரம் சொல்கிறேன் ஜோடி.
ஜோடி இருபத்தி ஏழு அந்த ரேஞ்சு.
ஆமாம், கேள்வி நாற்பது ரூபாய் கேட்குறாங்க.
வரத்து எப்படி இருக்கு இன்னைக்கு? எப்படி என்ன அது?
வறுத்து இன்னைக்கு கொஞ்சம் மதங்கமாக தான் இருக்கு.
எத்தனை கிலோ கறி இருக்கும் அண்ணாச்சி?
இது ஐம்பதுல இருக்கும்.
எத்தனை குட்டி கொண்டு வந்தீங்க இன்னைக்கு?
நாங்கள் இருபது ஊட்டி கொண்டு வந்தோம். இந்த கிடாய் என்ன நல்ல கிடாய், நல்ல கறி புட்டா இருக்கு, நல்லா வளர்த்துருக்காங்க.
கை வளர்ப்புல உள்ளதுதான்.
ஆ, வாங்கி சாப்பிட்டா நல்லா இருக்கும். நல்ல திக்கான குட்டி. வயசு இன்னும் பல்லே போடல, ஒரு வருஷத்துக்குள்ள குட்டி. மயிலம்பாடி தான்.
மயிலம்பாடி வியாபாரம் எப்படி இருக்கு இன்னைக்கு?
மயிலம்பாடி வியாபாரம் தான் கொஞ்சம் மதக்கமாக தான் இருக்கு.
என்ன காரணம்?
பொட்டுக்குட்டி பொட்டுக்குட்டி நாட்டுக்குட்டி நல்லா விற்கிது.
அதெல்லாம் வந்து குவிஞ்சிட்டேன், மலை மலை குவிஞ்சிட்டேன்.
அது நல்லா விற்கிது. இது ரேட்டு மதிச்சை விட கம்மியாக விற்கிது.
சுமார் தான்
இருபத்தஞ்சு வந்துச்சு. நாலு மூணு ஏழு குட்டி தான் இருக்கு.
மீதியெல்லாம் வித்துட்டு பரவாயில்ல.
ஆ, பதினெட்டு குட்டி வித்துட்டு.
அண்ணா சூப்பர் கிடா. அண்ணா எந்த ஊர்ல உள்ள கிடா அண்ணாச்சி?
கிடா வந்து நம்ம ஏரல் பக்கத்தில் சிவகலைண்ணே.
வாங்கியிருக்கீங்களா வித்திருக்கீங்களா?
இது நம்ம வீட்டில் வளர்த்த கிடா.
பக்ரீத்துக்காக வளர்த்ததா?
நம்ம பக்கத்துல வளர்த்த, நம்ம எப்போ வீட்டில் எப்போதுமே ஒரு ஐம்பது கிடா கிட்ட கிடக்கும். கோயில் கூட ஃபங்க்ஷனு, அப்புறம் அக்கியா ஃபங்க்ஷனு, அது பக்ரீத் வளர்க்குறோம்.
பண்ண பேர் ஏதாவது தெரியுமாங்களா?
ஆமாம், அல் புகாரி ஆட்டுப்பண்ணை, சிவகலை, தூத்துக்குடி மாவட்டம், ஏரல் தாலுகா.
சிவகலை, தூத்துக்குடி மாவட்டமா? எவ்வளவு சொல்லுதீங்க அது?
இது முப்பத்தாயிரம் ரூபா சொல்கிறோம்ண்ணே. முப்பத்தி ரெண்டு ரூபா வந்தால் கொடுத்துருவோம்.
எவ்வளோ வரைக்கும் கேட்காங்க?
கேள்வி இருபத்தி ஒம்போதுல நிற்கி.
கொம்புல அவ்வளோ தோரணையா இருக்கானா? வயசு மூணு வருஷம்னா ஓரளவுக்கு நல்லா தின்றுக்குமா சாப்பாடு?
வயசு வந்து மூணு வயசுண்ணே. ஆமாம், யாரோ நல்லா வளர்த்துருக்கலாம். வீட்டில் கிடந்தே வளர்த்துருக்கு, கெட்டில் போட்டு தான் வளர்த்துருக்கு.
அப்படியே சந்தைக்கு என்னத்தை கொண்டு வந்திருக்கிறது? என்ன தீவனம்?
எல்லாமே கலப்பு தீவனம் தானே. அதான் கடலை உமி, பட்டாணி உமி, உளுந்தம் தூசி, மக்காச்சோளம், கம்பமுள்ளு, துவரங்குருணை, பருத்தி விதை எல்லாம் இது மட்டும் தான் வைக்கிறோம்.
எல்லாம் சந்தைக்கு கொண்டு வந்தாச்சுன்னா
ஆமாம், இதெல்லாம் ஸ்பெஷல் வளர்ப்பு நம்மக்கிட்ட.
பந்தயத்துக்கு ஆகுமா?
பந்தியில் பந்தயத்துக்கு வளர்க்கல, நம்ம நம்ம வீட்டிலே தான் போட்டு வளர்த்துருக்கோம்.
அப்படியா?
ஆடு கடைஞ்சி ஆட்டுக்கு போட்டிருந்தோம். இப்போ வந்து ஆடு வந்து எடுத்தாச்சு. ஆமாம், கை வளர்ப்பு கிடா. அது பாட்டுக்கு ஆளுக்கிட்ட அவனே நிற்கும், எந்த சேட்டையும் பண்ணாது.
அப்படியா? பார்க்க பயமா இருக்க.
ஆமாம், நல்லா பார்க்க பயங்கரமாக தான் இருக்கும். ஆனால் நல்லா பாசமான கிடா.
ஆனா பாஸ் கொம்பு தான் அழகுனா இல்ல இல்லையா?
ஆமாண்ணே, கறி நாற்பது கிலோ கறிக்கு மேலே வரணும். இல்லை இளங்கறி நம்ம இடம் இந்த இடம் போடுறதுனால கறி நல்லா இலசா தான் இருக்கும்.
நல்லதா.
மேய்ச்சல் போடுறனா தான் கொஞ்சம் ரஃப்பாக இருக்கும். நம்ம வந்து வீட்டில் கட்டி போட்டு காய்கறி இந்த மாதிரி அடர்த்தி மட்டும் போட்டு வளர்க்கறதுனால கறி கொஞ்சம் இலசா தான் இருக்கும்.
மதுரையிலேருந்து தரோம்ண்ணே.
மதுரையா? மதுரையில இருந்து ஒரு கரெக்டா ஊர் பேர் சொல்லுங்க.
மதுரை சோழங்குடிண்ணே.
எதுக்காக இது வாங்கியிருக்கீங்க?
ஆட்டுக்காக வாங்கியிருக்கோம்ண்ணே.
ஆட்டுக்குன்னு இப்படி உங்க வயிற்றுலாம் வாங்கணும்.
இல்லைண்ணே, ரெண்டு பல்லு தானே போதுண்ணே.
இதுவும் வளருமா?
வளரும் நின்னோம்.
எத்தனை ஆடு வளர்க்கீங்க?
ஐம்பதாயிரம் வளர்க்குறோம்ண்ணே.
மதுரைக்காரங்க முக்கால்வாசி பந்தயத்துக்கு தான் வாங்குவீங்க.
ஆமாண்ணே, வீட்டில் இருக்குண்ணே.
வீட்டுல அழகா முட்டுக்கடை அழகா?
ஆ கிடக்குண்ணே.
உங்க டீம் பேர் ஏதாவது உண்டா?
பதினெட்டாம் விநாயகபடி பிரதர்ஸ்.
அப்படி டீம் ஜெயிச்சிருக்கா பந்தயத்துலலாம்?
ஜெயிச்சிருக்குண்ணே, அடிச்சிருக்கோண்ணே.
பிரைஸ் எல்லாம் அடிச்சிருக்கீங்களா? யாரெல்லாம் வந்தா கூட அண்ணா வந்திருக்கா இல்லையா?
அண்ணன்
ஓகே, எதுல போட்டு கொண்டு போவீங்க?
டாடா ஏசிண்ணே. குட்டியாண்ணா
எப்படி அதெல்லாம் விலை எப்படி?
வேலை ப பன்னெண்டு ரூபாய்க்கு, பதிமூணு ரூபாய்க்கு.
ஜோடி பன்னிரெண்டு ரூபாண்ணா.
அதில் பத்து குட்டி கிடக்குண்ணே.
மேல்நம்பேறதுக்கு போகுது அண்ணாச்சி.
எதுக்காக?
ஆட்டுக்கு அண்ணாச்சி.
நிறைய பேர் நீங்க ஆட்டுக்கு வாங்கிட்டு போறாங்களா? நல்லா இருக்கா கிடாய்கள்? ஆட்டு கிடாய்கள்
கிடாய் சூப்பராக இருக்கு அண்ணாச்சி. அது இருபத்தி ஏழு அண்ணாச்சி, இது இருபத்தாறு அண்ணாச்சி.
இது ஏற்கனவே ஆட்டுல கடந்தது தானே? இல்லைன்னா
இது ஆட்டில் கிடந்தது அண்ணாச்சி. அது வீட்டில் இருந்து வளர்த்த கடாய் நாங்கள் ஆட்டுக்கு வாங்கிட்டு போகிறோம்.
பண்ண வளர்ப்புல உள்ளதா அது?
ஆமாம், அது கை வளர்ப்புல உள்ள கடாய்.
கை வளர்ப்புல எப்படி வெயில்ல போனோம்னா தாங்கிடுமா என்ன?
அது கொஞ்ச நாளைக்கு வீட்டில் ஓட்டி இறக்குற வைக்கணும் அண்ணாச்சி. அது பிறகு தான் தாங்கும்.
அது பிறகு சரியா இருக்குங்களா?
அது பிறகு சரியாக இருக்கும் அண்ணாச்சி.
வயசுல எப்படி அண்ணாச்சி கிடாய்களுக்கு?
இன்னும் பல்லு போடல அண்ணாச்சி. அது பச்சை குட்டி தான். அது கடாய் நிறைய பார்த்தா அண்ணாச்சி, இது ஒன்று தான் பிடிச்சது மனசுக்கு. அதை ஒன்று தான் மனசுக்கு பிடிச்சி அதை மட்டும் வாங்கிருக்கு.
ஆட்டுக்குன்னா என்னெல்லாம் பார்க்கணும் அண்ணாச்சி? எல்லாம் பார்த்துருப்பீங்களா?
கலரு, கொம்பு, தலை நல்லா கால் கை நல்லா சுத்தமாக இருக்கணும்.
எல்லாம் இருக்குங்களா?
நல்லா தெளிவாக இருக்கும்.
எத்தனை ஆடு வளர்க்கீங்க?
ஆடு நூறு ஆடு இருக்கு அண்ணாச்சி.
நூறு ஆட்டுக்கு எத்தனை கிடா தேவைப்படும் அண்ணாச்சி?
நாங்கள் ரெண்டு கடாய் வச்சிருக்கோம் அண்ணாச்சி. இந்த இப்போ ஒன்று வாங்கி போகுது, மூணு கடாய் போகுது.
எப்படி இருக்கு இன்னைக்கு சந்தை நிலவரம்? பக்ரீத் ஆட்டு சந்தை
சும்மா வரது அதிகம் ஏங்க இருக்கு.
அந்த குவிஞ்சிட்டு
எக்க கிடக்கு கடாய் உள்ள.
அடுத்த வாரம் எப்படி இருக்கும் அண்ணாச்சி?
அடுத்த வாரம் இதை விட அதிகமாக தான் இருக்கும் அண்ணாச்சி, குறையா இருக்காது.
வரத்து அதிகமா தான் இருக்கும்.
அது அதிகமாக இருக்கும்.
வாங்குறவங்களுக்கு தான் லாபம்.
ஆமாம்,
இந்த கிடா இப்பதான் லுக்கா இருக்குன்னா உயரமா
கிடாய் நல்லா பச்சை குட்டி தான். கிடாய் நல்லா வளர்த்துருக்காங்க அப்படி.
இதான் மீன் தானே.
ஆமாம், இன்னும் பல்லு போடல அண்ணாச்சி. இன்னும் ஒரு வருஷம் ஆகலை அது. இன்னும் பல்லு போடல. பல்லு போட்டால் தான் ஒரு வருஷம் ஆகும்.
நீ பரவாயில்ல, உங்களுக்கு லாபம் தான்.
ஆமாம், ஆட்டுக்குன்னு வாங்கியிருக்கு.
நினைச்ச மாதிரி அமைஞ்சிட்டு.
அவ்வளோதான்.
ஆமாண்ணே, பக்ரீத்துக்காண்டி வளர்த்த கிடாய். இன்னைக்கு அஞ்சு தான் கொண்டு வந்தோம், அஞ்சுமே விற்கல.
என்ன காரணம்?
என்ன காரணம்? கிடா அதிகமாக வந்திருக்கு.
ஃபர்ஸ்ட்ல வித்துட்டு ஓடிடுறீங்களே நீங்க.
ஃபர்ஸ்ட்ல வித்துட்டு ஓடிடுவோம். இப்போ கிடா அதிகமாக வந்ததுனால விற்பனை இல்லாமல் இருக்கு. வாங்குறவங்களுக்கு நல்ல லாபம். இன்னைக்கு சொல்ற விலை ஒரு கிடா ஒன்று இருபத்தெட்டு ரூபா சொல்றோம்.
ஐயோ, எத்தனை கிலோ கறி இருக்கும்?
இந்த அந்த கிடா அந்த கிடாலாம் முப்பது கிலோ இருக்கும். அந்த அந்த இந்த மூணு கிடாய் முப்பது முப்பது கிலோ இருக்கும்.
கறி இருக்குமா?
கறி இருக்கும். இது எல்லாமே எட்டையாபுரம் பொட்டுக்குட்டி.
ஒரிஜினல்
ஒரு கேள்வி எல்லாமே இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு கேட்காங்க.
கட்டுப்படி ஆகாதா?
கட்டுப்படி ஆகாது. நம்ம ஒரு இருபத்தஞ்சுன்னா கொடுத்துடலாம்.
நடக்கு ஒண்ணு ரெண்டு அஞ்சு லட்சம், ஒன்னே கால் லட்சம் தான்.
அஞ்சு கடாய் தான் கிடக்கு. ஆமா, அஞ்சும் சேர்த்தா தொண்ணூறு, ஒரு ஐம்பதும் நூத்தி நாற்பது கிலோ இருக்கும் இருக்கும்.
அஞ்சு சேர்த்தா எத்தனை கிலோ கறி வரும்?
கறிக்கடை வச்சிருக்கோம் நாங்க. ஆமா, கரெக்டா இருக்கும்.
நீங்க சொன்னா கரெக்டா இருக்கும்.
நான் அறுத்து பாக்குற ஆளு தானே. கறிக்கடை இருக்கு நம்மகிட்ட, ரெண்டு கறிக்கடை இருக்கு. இதே மாதிரி கடையெல்லாம் நிறைய கடை அறுத்துருக்கோம். ஆமா, எல்லாமே நாங்க பார்த்த இடம் கரெக்டா வந்திருக்கு.
ஒரு கிலோ கறி எவ்வளவு அண்ணாச்சி உங்க ஊர்ல தூத்துக்குடி?
ஒரு கிலோ கறி எங்க ஊர்ல தொள்ளாயிரம் ரூபாய்க்கு விற்காங்க.
அப்ப இங்க விற்கலாம், கறி கடை கொண்டு போயிடலாமா நீங்க?
கறி கடை கொண்டு போயிடலாம். வேற என்ன செய்ய முடியும் இந்த கடாய? வேற மறுபடியும் வளர்க்கவும் முடியாது இல்லை. இதை மறுபடியும் வளர்த்தா வயசாயிரும் கிடாய்,
பக்ரீத் முடிஞ்சாலும் விலை எல்லாம் போயிருவோண்ணே.
விலை எல்லாம் போயிரும். பக்ரீத்துக்காண்டி தான் அந்த விலைக்கு விற்கும். இல்லைன்னா இதெல்லாம் கிடாய் இருபது ரூபா பதினேழு ரூபாய்க்கு கேட்பாங்க.
என்ன மேய்ச்சல் உள்ளது எப்படி அண்ணாச்சி வளர்ப்பு செலவு பண்ணிருக்காங்க அப்போ அப்படியா?
இல்லை, இது கைத்தீவனம் கொடுத்து வளர்த்தது ஃபுல்லாவே. செலவு வசமா பண்ணியிருக்காங்க. ஒரு வருஷம் வளர்த்துருக்காங்கல்ல, அப்ப என்ன சா சாப்பிட்டுருக்கோம் சாப்பாடு.
இப்பெல்லாம்
வயசுலாம் ரெண்டு பல்லு நாலு பல்லு போட்டிருக்கு.
சரி, அடுத்த வாரம் எப்படி இருக்கணும் உங்க கணிப்பு வியாபாரிங்க முறையில?
ஆமா, அடுத்த வாரம் அடுத்த வாரமும் இதே மாதிரி அதிகமா கிடா வந்துட்டுன்னு வைங்களேன், விற்பனை சுமாரா இருக்கும்.
இன்னும் ஒரு வாரம் இருக்கலாம் மேலப்பாளையம் இருந்து. சரி, எட்டையாபுரம் வந்து இன்னும் ஒரு வாரம் இருக்கலாம்.
ஒரு வாரம் இருக்கு. இருந்தாலும் கிடா அதிகமா வந்துட்டுன்னு வைங்களேன், யார் பத்தஞ்சு குறைச்சி தரான்னு தான் பார்ப்பாங்க. நல்ல கிடாய்க்கு மதிப்பு கிடையாது.
இதெல்லாம் வந்து குவிச்சுட்டாங்கன்னா ஏகப்பட்ட கடாய்கள்.
ஆமா, கிடா இந்த மாதிரி அதிகமா வந்திருக்கிறதுனாலதான் விலைவாசி இல்லாம இருக்கு.
உங்களுக்கு லாபம் தான்.
வாங்குறவங்களுக்கு நல்ல லாபம். பக்ரீத்துக்கு இந்த வட்டம் தான் செழிப்பா கிடாய் வந்திருக்கு, ரொம்ப செழிப்பா வந்திருக்கு.
நிறைய கடாய்கள் வெள்ளத்துல போயிட்டு இருந்தாங்க.
வெள்ளத்துல அது எப்படி போக விடுவாங்களா வெள்ளத்துல? அது இந்த காட்டுல மேய்க்கிறவங்க கிடையாது தான் வெள்ளத்துல போயிருக்கு. இந்த மாதிரி வளர்க்குற கடையில வெள்ளத்துல போக வாய்ப்பே இல்லை.
பண்ணைகள் ஏகப்பட்ட பெருகிட்டுனா
பெருகிட்டு எல்லாம் உங்க யூடியூப் பார்த்தா பண்ண ஏகமா பெருகி இருக்கு.
ஆனா பழக்கம் தெரிஞ்சா மட்டும் போதாது, விற்கன்னு தெரியணும்.
விற்கும் தெரியும், வளர்த்தா மட்டும் போதாது, விற்க தெரியணும்ல.
இல்லைன்னா தோல்விதான்.
தோல்விதான், மூடிட்டு போக வேண்டியதான்.
மூடிட்டு பண்ணை மூடிட்டு போயிட்டேன். எந்த ஊர் வியாபாரி அண்ணாச்சி? உங்க ஊர் பேரு?
என் ஊர் வந்து புதியமுத்தூர்.